டியூட்டோரியல் சிஏ தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது என்றாலும் ஐஎஸ்சி சிபிஎஸ்இ மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களும் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் இது பல பாகங்களாக வெளிவர உள்ளது எனவே எனது சேனலை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள் இனி முதலாவது வினா Demand for a commodity refers to options. A. Desire backed by ability to pay for the commodity. B. Need for the commodity and willingness to pay for it. C. The quantity demanded of that commodity at a certain price. D. The quantity of the commodity demanded at a certain price. டூரிங் எனி பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம் டிமாண்டை டிஃபைன் செய்யும் போது குவாண்டிட்டி பிரைஸ் டைம் என்ற மூன்று விபரங்களை தொடர்புபடுத்தித்தான் கூற வேண்டும் இந்த மூன்று விபரங்களும் ஆப்ஷன் இல் மட்டுமே உள்ளது quantity of the commodity demanded at a certain price During any particular period of time. Anyway, D is on Saryana Next question. Contraction of demand is the result of options: A. Decrease in the number of consumers, B. Increase in the price of the good concerned, C. Increase in the prices of other goods, D. decrease இன் த இன்கம் ஆஃப் த purchasers இந்த கிராஃபை பாருங்கள் விலையானது பியிலிருந்து பி ஒன்னாக போது டிமேண்ட் எம் ஒன்னிலிருந்து எம் ஆக கான்ட்ராக்ட் ஆகிறது எனவே இன்க்ரீஸ் இன் ப்ரைஸ் கான்ட்ராக்ஷன் இன் டிமாண்டை தோற்றுவிக்கிறது சரியான option B ஆகும் Next question ట్ వన్ ఆఫ్ ద ఫోయింగ్ ఆర్ అస్యూమ్ టు రిమైండ్ ద సేమ్ వైల్ డ్రాయింగ్ అండ్ ఇండివిజువల్స్ డిమాండ్ కర్ ఫర్ ఎ కమాడిటీ విచ్ వన్ ఇస్ ఇట్ ఆప్షన్స్ ఏ ప్రిఫరెన్స్ ఆఫ్ ద ఇండివిజువల్ బి హీస్ మానిటరీ ఇన్కమ్ సిఫ్ ద కమాడిటీ ప్రైస్ ఆఫ్ రిలేటెడ్ గుడ్స్ ப்ரைஸ் டிமேண்ட் என்பது பிரைஸுக்கும் டிமாண்டுக்கும் இடையே உள்ள ரிலேஷனை பற்றியது இந்த கிராஃபை பாருங்கள் டிமேண்ட் கருவானது பிரைஸோடு தொடர்புபடுத்தி வரையப்பட்டுள்ளது எனவே ஆப்ஷன் C தான் உங்கள் சாய்ஸாக இருக்க வேண்டும் நெக்ஸ்ட் கொஸ்டின் விச் ஆஃப் த ஃபாலோயிங் பேட்ஸ் ஆஃப் குட்ஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் substitutes? ஆப்ஷன்ஸ் ஏ டீ அண்ட் சுகர் பி டீ அண்ட் காஃபி சி பென் அண்ட் இங்க் டி ஷர்ட் அண்ட் ட்ரௌசர்ட்ஸ் டீயை சுகரோடும் பென்னை இங்கோடும் ஷர்ட்டை ட்ரௌசரோடும் சேர்த்தே பயன்படுத்த வேண்டும் அவைகள் காம்ப்ளிமெண்ட்ரி குட்ஸ் டீயையும் காஃபியையும் எவரும் ஒரு சேர அருந்த மாட்டார்கள் பதிலாக காஃபி அல்லது காஃபிக்கு பதிலாக டீயையோ தான் அருந்துவார்கள் எனவே டீயும் காஃபியும் தான் சப்ஸ்டிடியூட் பொருள்களுக்கான சரியான எடுத்துக்காட்டு பி தான் கரெக்ட் ஆப்ஷன் நெக்ஸ்ட் கொஸ்டின் இன் தி கேஸ் ஆஃப் ஆஃப்ரை கர் மீட்டிங் த டூ ஆக்ஸஸ் த ப்ரைஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமேண்ட் அட் த மிட் பாயிண்ட் ஆஃப் த லைன் உட்பி ஆப்ஷன்ஸ் ஏ ஜீரோ பி ஒன் சி ஒன் பாயிண்ட் ஃபைவ் டி டூ இந்த கிராஃபை பாருங்கள் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் டிமேண்ட் கர் இரண்டு அச்சுக்களையும் தொடும்படி வரையப்பட்டுள்ளது அப்படிப்பட்ட ஸ்ட்ரெயிட் லைன் டிமேண்ட் கர்வின் மிட் பாயிண்டில் Elasticity of demand Samam Option B Yenvul Next Question The law of demand assuming other things to remain constant establishes the relationship between options a income of the consumer and the quantity of a good demanded by him. B. Price of a good and the quantity demanded C. Price of a good and the demand for its substitute D. Quantity demanded of a good and the relative prices of its complementary goods இதே பகுதியில் இது போன்ற வினாவுக்கு விடை அழித்திருக்கிறோம் இதுதான் அந்த வினா ஒரே பதில் கிடைக்கக்கூடிய வினாக்களை வெவ்வேறு வடிவங்களில் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதால் படிக்கின்றவற்றை புரிந்து படிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்க அது உங்களுக்கு பல வழிகளில் உதவியாக இருக்கும் இனி இந்த வினாவுக்கு உரிய பதிலை பார்ப்போம் ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர் மற்றவைகளை கான்ஸ்டன்ட் என அனுமானித்து கொண்டு Law of demand price of a good matrum quantity demanded relationship established. Next question Identify the factor which generally keeps the price elasticity of demand for a good low. Options A. Variety of uses for that good. B வெரி லோ பிரைஸ் ஆஃப் எ கமாடிட்டி சி க்ளோ சப்ஸ்டிடியூட்ஸ் ஃபார் தட் குட் டி ஹை ப்ரப்போர்ஷன் ஆஃப் த கன்சியூமர்ஸ் இன்கம் ஸ்பெண்ட் ஆன் இட் பிரைஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமேண்ட் ஃபார் எ குட் லோ என்பதை ரிலேட்டிவ்லி இன்எலாஸ்டிக் டிமாண்ட் என்றோ அல்லது எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமேண்ட் லெஸ் தேன் ஒன் என்றோ புரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாக கூறினால் லோ பிரைஸ்டு குட்ஸ் எப்போதும் ரிலேட்டிவ்லி Inelastic Demand டிமாண்டை கொண்டதாகவே இருக்கும் இதற்கு காரணம் லோ பிரைஸ்ட் குட் மீது செலவிடப்படும் பணம் கன்சியூமருடைய இன்கமின் மிக மிக குறைந்த ஒரு பகுதியாகவே இருக்கிறது எனவே அத்தகைய பொருட்களின் விலை மாறுபடும் போது கன்சியூமர்கள் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை ஆனால் விலை மாறினாலும் அவர்கள் வாங்கும் அளவில் பெரிதாக மாற்றம் எதுவும் ஏற்படுவதில்லை எனவே லோ பிரைஸ்டு குட்ஸ் இன் டிமாண்ட் ரிலேட்டிவ்லி இனலாஸ்டிக்காகவே இருக்கிறது ஆப்ஷன் பி என்பதுதான் கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் கொஸ்டின் ஐடென்டிஃபை த கோஃபிஷியன்ட் ஆஃப் பிரைஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் வென் த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் த குவான்டிட்டி ஆஃப் எ குட் டிமாண்டட் இஸ் ஸ்மாலர் the த fall in ப்ரைஸ் ஆப்ஷன்ஸ் ஏ Equal டு ஒன் பி கிரேட்டர் தேன் ஒன் சி லெஸ் than ஒன் டி ஜீரோ இதற்கான விடை லெஸ் than ஒன் என்று பார்த்த உடனேயே கூறிவிட முடியும் எப்படி கற்பனையான ஒரு கணக்கீட்டை உருவாக்கி நீங்களே தீர்வும் காணுங்கள் கோஃபிஷன்ட் ஆஃப் பிரைஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்டை கணக்கிட பர்சன்டேஜ் சேஞ்ச் இன் குவாண்டிட்டி டிமாண்டட் டிவைடட் பை பர்சன்டேஜ் சேஞ்ச் இன் ப்ரைஸ் என்ற ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம் வினாவில் பர்சன்டேஜ் சேஞ்ச் இன் குவாண்டிட்டி டிமாண்டட் லெஸ் என்று கூறப்பட்டுள்ளது அதை ஃபைவ் பர்சன்ட் என வைத்துக்கொள்வோம் மேலும் பர்சன்டேஜ் சேஞ்ச் இன் ப்ரைஸ் மோர் என காணப்படுகிறது அதை டென் பர்சன்ட் என வைத்துக் கொள்வோம் இனி ஃபைவ் பர்சன்ட் டிவைடட் பை டென் பர்சன்ட் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் தேன் ஒன் எனவே ஆப்ஷன் சி என்பது கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் கொஸ்டின் இன் தி கேஸ் ஆஃப் அன் இன்ஃபீரியர் குட் த இன்கம் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் இஸ் ஆப்ஷன்ஸ் ஏ பாசிட்டிவ் பி ஜீரோ சி நெகட்டிவ் டி இன்ஃபைனைட் ஒரு இன்பீரியர் இன் இன்கம் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் நெகட்டிவ் ஆகும் ஏன் இந்த கிராஃபை பாருங்கள் கன்சியூமர்ஸ் பொதுவாகவே குவாலிட்டி குட் இன்ஃபீரியர் குட் ஆகிய இரண்டையும் வாங்குகிறார்கள் அவர்களுடைய இன்கம் அதிகமாக இருக்கும்போது குவாலிட்டி குட்டை வாங்குவதற்கான திறன் அவர்களிடம் உயர்வாக இருக்கிறது எனவே அவர்கள் குவாலிட்டி குட்டின் மீது அதிகம் செலவிடுகிறார்கள் அதே சமயம் இன்பீரியர் குட் மீது குறைவாக செலவிடுகிறார்கள் சுருக்கமாக கூறுவதானால் உயர்ந்த வருமானத்தின் போது இன்பீரியர் குட்டை குறைவாக வாங்குகிறார்கள் அவர்களுக்கே இன்கம் குறைவாக இருக்கும்போது குவாலிட்டி குட்டை வாங்கும் திறன் அவர்களிடம் குறைகிறது எனவே அவர்கள் குவாலிட்டி குட்டின் மீது குறைவாக செலவிடுகிறார்கள் அதே சமயம் இன்ஃபீரியர் குட்டின் மீது அதிகமாக செலவிடுகிறார்கள் வேறு விதமாக கூறுவதானால் குறைந்த வருமானத்தின் போது இன்ஃபீரியர் குட்டை அதிகம் வாங்குகிறார்கள் எனவே இன்பீரியர் குட்டின் இன்கம் டிமாண்ட் கர் இருந்து ரைட்டுக்கு டவுன்வேல்டாக சரிந்து செல்கிறது இன்ஃபீரியர் குட்டின் இன்கம் டிமேண்டு கர் நெகட்டிவ் ஸ்லோப்பை கொண்டிருப்பதால் அதனுடைய இன்கம் எலாஸ்டிசிட்டி நெகட்டிவ் என்பதை அறியலாம் இவ்வினாவிற்கு ஆப்ஷன் சி என்பது சரியான பதில் நெக்ஸ்ட் கொஸ்டின் இஃப் த டிமேண்ட் ஃபார் எ குட் இஸ் எலாஸ்டிக் அண்ட் இன்க்ரீஸ் இன் இட்ஸ் ப்ரைஸ் வில் காஸ்ட் the டோட்டல் expenditure ஆஃப் the consumers ஆன் த குட் டூ ஆப்ஷன்ஸ் ஏ ரிமைண்ட் த சேம் பி இன்க்ரீஸ் சி டிக்ரீஸ் d. Any ஆஃப் திஸ் இந்த டேபிளை பாருங்கள் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடை பயன்படுத்தி பிரைஸ் எலாஸ்டிசிட்டியை எவ்வாறு கணக்கிடுவது என்பதை விளக்குகிறது விலை ஐந்து ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்களாக உயர்கிறது குவான்டிட்டி டிமாண்டட் பத்து யூனிட்டுகளிலிருந்து எட்டு யூனிட்டுகளாக குறைகிறது அதே சமயம் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஐம்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாயாக உயர்கிறது ப்ரைஸுக்கும் குவான்டிட்டிக்கும் இடையே நெகட்டிவ் ரிலேஷன் உள்ளது ப்ரைஸுக்கும் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கும் இடையே பாசிட்டிவ் ரிலேஷன் உள்ளது டோட்டல் அவுட்லே மெத்தடின் படி ப்ரைஸ் அதிகரிக்கும்போது டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் அதிகரித்தால் அந்த பொருள்களுக்கான எலாஸ்டிசிட்டி ரிலேட்டிவ்லி இன்எலாஸ்டிக் ஆகும் எனவே ஆப்ஷன் பி என்ற பதில்தான் சரி இக்காணொளி இத்துடன் முடிவடைகிறது மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம்